பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
கேலண்டரில் போய் இன்னைக்கு 14, அடுத்த 14க்குள்ளே உரிய தண்டனை அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு 14ன்னு கட்டம் போட்டாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாப்புல, இந்த கூட்டத்தோடு சேர்ந்து இவனையும் சொல்லிட்டா கொண்டுட்டா அந்த 400 சவரன் இவன்கிட்ட இருந்து நம்ம பறிமுதல் செஞ்சதுக்கு இவன் தான் சாட்சின்ட்டு தப்பு பண்ண. வீரமணின்னு ஒருத்தர் இருந்தார், கார்த்திக்னு சினிமா நடிகர், அவர் ஏதோ பணம் கொடுக்கணும்னு கடத்தி கொண்டு போய் கப்பலில் வச்சதா செய்தி வந்ததா இல்லை.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
சிசிங் ராஜா என்ன வேலைன்னுங்கிறீங்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸு, வெளியில் பங்களா, ஆந்திராவிலலாம் அவனுக்கு வீடுகள் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு செய்தி வருது. இந்த குரூப்புக்குள்ளேயே கேஸ்ட் பிரிவெல்லாம் இருக்குது ஜெயிலுக்குள்ளே. இன்னைக்கு ஆன்டி ரவுடி கேங்குன்னு வச்சுருக்காங்க சிசிபியில். அது எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குன்னு பல பேருக்கும் தெரியாது.
இப்ப சம்போ செந்தில் எப்போ பிடிக்கிப்பாங்க சார்? Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து என்கவுண்டரா தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. 3 ரவுடிகள் தொடர்ந்து என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஆக இதற்கு பின்னணி என்ன, காவல்துறையுடைய அடுத்த திட்டம் என்னவாக இருக்கிறது, இது போன்ற பல கேள்விகளை உள்ளடக்கி காவல்துறை உயர் அதிகாரியும் முன்னாள் உயர் அதிகாரியும் தற்போது வழக்கறிஞராக இருக்கக்கூடிய திரு varadharajan அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ என்கவுண்டர் அப்படிங்கிறது ஏற்கனவே அப்பப்போ நடந்துகிட்டு இருந்த விஷயம்தான். ஆனால் அருண் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிஞ்ச மொழியில பதில் சொல்லுவேன் அப்படின்னார். அப்பவே அது ஒரு சூசகமா வந்து பார்க்கப்பட்டது. இப்ப பார்த்தோம்னா 3 பேர் வந்து என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இதற்கு எதிர்ப்பும் வலுத்திருக்கிறதே சார், இதான் முடிவா அப்படிங்கிற மாதிரி.
அதாவது அவர் அருணை வந்து எப்போ கமிஷனராக போட்டாங்க அப்படிங்கிற அந்த கால கட்டம் இருக்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் எப்போ போட்டாங்கன்னா, Armstrong கொலை நடந்த உடனேயே வந்து அவரை போட்டாங்க கமிஷனராக. ஏன்னா Armstrong கொலை நடந்த உடனே கிட்டத்தட்ட 6-7 பேர் ரவுடிகள் கூட்டம் வந்து கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத ஐ விட்னஸ் சொன்னதுக்கப்புறம் இவரை போராட்டாங்க. அப்போ இவருக்கு 2 ரெஸ்பான்சிபிலிட்டி, 2 பொறுப்பு இவருக்கு வந்தது. ஒரு பொறுப்பு Armstrong கொலையை கண்டுபிடிக்கணும். இன்னொரு பொறுப்பு வந்து இப்படி ரவுடிகள் ஓப்பனாக வெளி இதில் வந்து ஒருத்தர் 6 மணிக்கு நைட்டு இப்போ வெட்ட வெளியில் வந்து கொலை பண்ணிட்டு போகிறாங்க 9 மணி 10 மணிக்குன்னா, அப்போ இந்த ரவுடிகளின் நடமாட்டம் இந்த அளவுக்கு அதிகம் இருந்ததுன்னா சட்டம் ஒழுங்குங்கிறது கேள்விக்குறியாயிரும். அதுக்காக தான் இவரை செலக்ட் பண்ணி போட்டாங்க. இவர் ஒரு லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸர். போலீஸில் பல ஆஃபீஸருங்க இருக்காங்க, உளவுத்துறை ஆஃபீஸர்னு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த என்கவுண்டர் இதெல்லாம் பிடிக்காது, தெரியவும் தெரியாது. அவங்க வந்து உளவுத்துறையில் தான் இதாக இருப்பாங்க. அடுத்தது க்ரைம் இது பேஸ்டு இவங்க இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, குற்றங்களை கண்டுபிடிக்கிறது இதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஆனால் மற்ற விஷயங்களில் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஆனால் லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸர்னு இருக்காங்க. அவங்களெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரவுடிகள், இந்த மாதிரி இது கட்ட பஞ்சாயத்து, இவனெல்லாம் ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இப்போ டாக்டரில் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிற மாதிரி இவங்கெல்லாம் என்கவுண்டருக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு உண்டு இந்த தமிழ்நாட்டில். முன்னாடி வால்டர் தேவாரம்னு இருந்தார், அவர் ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு. தருமபுரியில் இவங்க நக்சலைட்டு இது அதிகம் இருந்தது, அவரை போட்டாங்க, என்கவுண்டர் போட்டு அடக்கிட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். இப்போ டிஜிபி ரிட்டையர் ஆனார். அவர் திருச்சியில் இருக்கும்போதெல்லாம் நிறைய என்கவுண்டர் போட்டு குற்றங்களை குறைச்சார். ராஜா விஜயகுமார் அந்த வீரப்பன் இதில் பண்ண அவர் ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். 2001 ஜெயலலிதா அவரை கமிஷனராக போட்டாங்க. 2001 2002 12 என்கவுண்டர் போட்டார். ரவுடிகள் இது பூரா அடக்கினார் இதில். அதுக்கப்புறம் பொன்மாணிக்கவேலு அவர் செங்கல்பட்டில் போடும்போது 12 என்கவுண்டர் போட்டார். ரவுடி சாம்ராஜ்யத்தானே அழிச்சார். ஸோ அதுக்கு அடுத்த லிஸ்ட்டில் வந்து இப்போ அருண் தான் வந்திருக்கார். இந்த என்கவுண்டரை வச்சு ரவுடிகளை அடக்கிறது அப்படிங்கிறதுல அடுத்தவர் வந்திருக்கார். ஸோ முதல்ல என்கவுண்டர்னு உடனே நீங்கள் இப்போ சொன்னீங்க, சில பேர் ஆதரிக்கிறாங்க, சில பேர் எதிர்க்கிறாங்க. என்கவுண்டர்னு உடனே நம்ம கண்ணை மூடிட்டா ஆதரிக்கவும் கூடாது, அதே மாதிரி கண்ணை மூடிட்டு எதிர்க்கவும் கூடாது. கொலை செய்யப்பட்டவன் யார், என்கவுண்டரில் யாரை சுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அலசி பார்த்து தான் முடிவுக்கு வரணும். இவர் அருண் வந்தோடனே முதல்ல அவங்க சுட்டது திருவேங்கடம்னு சொல்லி இவருக்கு Armstrong இதில் முக்கியமான குற்றவாளி.
Armstrong கொலையில தொடை.
அவர் என்கவுண்டர் போட்டோன்னே நான் எதிர்த்து வந்து பேட்டி கொடுத்தேன். ஏன் கொடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, அவன் மிகப்பெரிய ரவுடி தான், அவனுக்கு சுட்டதில் இதில், ஏன்னா அவனே பல கொலை பண்ணியிருக்கான். இருந்தாலும் ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்கள சுடக்கூடாது. அப்போ கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை நீங்கள் என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா எல்லாருக்கும் என்ன சந்தேகம் வரும், இந்த வழக்கோட உண்மை ஏதோ அவனுக்கு தெரியும், இந்த வழக்கில் ஒரு விஐபி சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதை மறைக்கிறதுக்காக அவனை சுட்டுட்டாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு வரும்ல. அதனால் திருவேங்கடம் இதை நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவன், உண்மைகள் வெளில வராமல் போயிடும்ல. இப்போ வீரப்பனை சுடும்போது கூட என்ன சொன்னாங்க, வீரப்பனை சுட்டது தப்பு, வீரப்பனுக்கு பின்னாடி யார் யார் இருந்தா, அரசியல்வாதிகள் யார் இருந்தான்னு யாருக்குமே தெரியாமல் போச்சுன்னு சொன்னாங்க. அது மாதிரி திருவேங்கடத்தை சுட்டதில் எனக்கு உடன்பாடு இல்லை. காரணம் வழக்கில் சம்மந்தப்பட்டவன்.
அடுத்தவர் காக்காத்தோப்பு பாலாஜியும் தானே சார்?
காக்காத்தோப்பு பாலாஜியும் சரி, இப்போ நம்ம உங்களுக்கு இப்போ சுட்டதுன்னா பாபுன்னு சுட்டாங்கல்ல, பாபுன்னு ஒருத்தர் சுட்டாங்கல்ல, சீசிங் பாபு.
சீசிங் ராஜா
இது இது இந்த சீசிங் பாபுவும் காக்காத்தோப்பு பாலாஜியும் இதில் சம்மந்தப்படாதவங்க. இது Armstrong கொலையில் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லையே சார், காக்காத்தோப்பு பாலாஜிக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கு Armstrong கொலையில அப்படின்னாங்களே சார்.
இல்லை, காக்காத்தோப்பு பாலாஜிக்கு எப்படி சம்மந்தம் இருக்குன்னா, சம்போ செந்தில் வந்து இப்போ சம்போ செந்தில் தான் அதில் முக்கியமான குற்றவாளி. சம்போ செந்தில் தலைமறைவாக இருக்கான். போலீஸ் வந்து அவன்கிட்ட அப்போ போலீஸ்க்கு அவன் தூது அனுப்புகிறான். அதில் என்ன சொல்கிறான், என்னை என்கவுண்டர் நீங்கள் பண்ணலைன்னா நான் வரேன் அப்படிங்கிறது தான் அவன் வைக்கிறது. ரெண்டாவது ஒரு விஷயம், காக்காத்தோப்பு பாலாஜி இருக்கானா, அவனும் சம்போ செந்திலும் நேருக்கு எதிரிகள். காக்காத்தோப்பு பாலாஜியுடைய கூட்டாளிகளை குண்டு வச்சு கொண்டு இருக்கான் சம்போ செந்தில். அதனால் காக்காத்தோப்பு பாலாஜி சம்போ செந்தில் எப்போ வந்தாலும் கொலை செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கான். அப்போ காக்காத்தோப்பு பாலாஜி வந்து உயிரோடு இருந்தால் சம்போ செந்தில் வெளியிலே வரமாட்டான், அவன் அந்த வழக்கில் பிடிக்கவே முடியாது. அதோட காக்காத்தோப்பு பாலாஜி மேலே 5 கொலை குற்றம், கொலை வழக்கு, ஒரு 5 to 7 கொலை முயற்சி, இந்த மாதிரி பல வழக்குகள் இருக்குது. குண்டாஸில் 6-7 தடவை போயிருக்கான். அவனும் ஒரு ரவுடி. அப்போ என்ன பண்ணாங்க, இவனும் ஒரு ரவுடி தான், இவனும் ஒழிக்கப்பட வேண்டியவன் தான். இவன் இருந்தானா சம்போ செந்தில் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறதுனால காக்காத்தோப்பு பாலாஜியை போட்டிருக்கலாம்.
அது எப்படி சார் ஒரு குற்றவாளியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு குற்றவாளியை நான் கொன்னுட்டு பிடிக்கிறேங்கிறது எப்படி காவல்துறையில சரியா வரும் சார்?
ஆமாம், ஏன்னா அந்த குற்றவாளிகள் வந்து வெளியில் வரான்ல, 15 நாள் ரிமாண்டு உள்ளே கொண்டு வருவாங்க. கோர்ட்டுக்கு வரும்போதே சில குற்றவாளிகள் கொலை எல்லாம் பண்ணிடுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்ககிட்ட உள்ளே போய் மாட்டினா நமக்கு ஜெயிலுக்குள்ளே போய் ரிமாண்டுக்கு வெளியில் வரும்போது நமக்கு பாதுகாப்பே இருக்காது. அப்போ அவங்கள கொலை செய்கிறதெல்லாம் ஈஸி. எத்தனையோ பேர் பார்த்துருக்கீங்கல்ல, கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போதெல்லாம் கொலை பண்ணுறாங்கன்னு. ஸோ காவல்துறை வந்து அவன் சரண்டர் பண்ணணுங்கிறதுக்கான வழிவகைகளை நம்ம செஞ்சு கொடுப்போம், அப்போ தான் அவன் வெளியில் வருவான் அப்படிங்கிறது ஒன்று.
சார் அது காவல்துறையுடைய இயலாமைன்னு அதை சொல்லலாமா?
ஆமாம், இயலாமை இல்லை, இயலாமை
அதை எப்படி நீங்க அந்த குற்றவாளியை நான் வெளியில கொண்டு வரணுங்கிறதுக்காக இவனை வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னா அப்போ உங்களுடைய திறமை என்ன ஆகுறது?
அது வந்து எப்படி இல்லை, என் திறமைனா இப்போ நீங்கள் உங்களை சொல்கிறீங்களே, இந்த உங்களெல்லாம் ரவுடிகளெல்லாம் இவங்களெல்லாம் வந்து காவல்துறை பிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி ஆயுள் தண்டனை வாங்கி ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாகேந்திரன் ஒரு இவன் இருக்கானே, அவன் ஜெயிலுக்குள்ளே இருக்கான். Armstrong கொலையை நாகேந்திரன் ஜெயிலுக்குள்ளேருந்தே பிளான் பண்ணி அஸ்வத்தமன் மூலமாக முடிக்கிறான். அவன் பையன் அஸ்வத்தமன் மூலம். அப்போ இந்த மாதிரி ரவுடிகள் உள்ளே இருந்தாலும் ஆபத்து, வெளியில் இருந்தாலும் ஆபத்து. உள்ளே இருந்தாலும் ஆயுள் தண்டனை வந்தாலும் உள்ளே இருந்துக்கிட்டு கொலை பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். அதனால் அவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் ஒரு ரவுடின்னா அடி, அவனும் ஒரு நல்லவன் இல்லை, அடித்து தூக்கி போடுங்க, நம்ம இன்வெஸ்டிகேஷனுக்கு தடையாக இருக்கா தூக்கி போடுங்க, அவனை அடுத்தவனை பிடிப்பான், அப்படி தான் யோசிப்பாங்க. எல்லாமே சட்டப்படி நடத்த முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு எதிராக சாட்சி கோர்ட்டில் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, பிறல் சாட்சியெல்லாம் மாறிடுவாங்க. ஏன்னா வெளியில் வந்தால் இவனை கொலை பண்ணிடுவான். எல்லாம் இப்போ கடைசி வரை ஜெயிலில் வைக்க முடியலைல்ல, இடையில பெயிலில் வந்துடுறாங்கல்ல கொலை குற்றத்தில் ஈடுபட்டவங்க கூட. அப்போ காவல்துறைக்கு இது எப்படின்னா இதுதெல்லாம் பாது நதி மூலம் ரிஷி மூலமெல்லாம் பார்க்க முடியாது ரவுடிகள் விஷயத்தில். ஒரு ரவுடி இருக்கானா காலியா ரைட்டு, அடுத்த ரவுடிக்கு நமக்கு போயிடுவோம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கப்பட்ட விஷயங்கள் தான் காவல்துறையில் நிறைய விஷயம். உங்களுக்கு எதிரியா இதுக்காக பண்ணணுமான்னு அவன் சாக வேண்டியவன், அவன் இருந்தால் அவன் இருந்தால் என்ன பண்ணுவான், சம்பவ செந்தில் வெளில வரும்போது அவன் கொலை பண்ணுவான். இது மாதிரி கொலைங்கிறது ஒரு தொடர்கதை ஆயிரும். அருணுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரவுடியா நிறைய கொலையில் பண்ணியிருக்கானா, ஆக்டிவாக இருக்கானான்னு பார்ப்பாங்க. ஆக்டிவாக இருந்தான்னா அடிச்சிருங்க அம்மாங்க. ஏன்னா விஜயகுமார் 12 என்கவுண்டர் போட்டார் ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆளுங்க சேராங்கிற ரவுடியெல்லாம் ஓடிட்டாப்புல, அது வியாசர்பாடி. அதுக்கப்புறம் வட சென்னையில் ஒருத்தர் இருந்தான், ரவின்னு ஒருத்தன், அவனும் ஓடி போயிட்டான். ஸோ இந்த பெரிய ரவுடிகள்லாம் அந்த மாதிரி என்கவுண்டர் போடும்போது அடுத்து கொஞ்ச நாளைக்கு வெளியில் போயிடுவாங்க, இல்லை ஆக்டிவாக இல்லாமல் இருப்பாங்க, இல்லைன்னா போலீஸ்க்கு தூது விடுவாங்க, என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் ரவுடி தான், நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு. அப்போ இப்போ போலீஸ் என்ன சொல்லுவாங்க, உன்னை கண்காணிப்போம், வெளியில் ஓடியே போயிடு அப்படின்னு சொல்லி ஸோ வார்ன் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி என்கவுண்டருங்கிறது வந்து ஒரு ஆயுதம். பாம்பேலெல்லாம் பெரிய தாதாக்கள் இது அதுதான் இருந்தது. 48 என்கவுண்டர் போட்டாங்க. அதுக்கப்புறம் தாதாக்களுடைய ஆதிக்கமே பாம்பேயில் குறைஞ்சி போச்சு. இப்போ பொன்மாணிக்கவேலு இதில் இருக்கும்போது, வெஸ்ட் இதில் இருக்கும்போது, செங்கல்பட்டு இதில் இருக்கும்போது 12 என்கவுண்டர் போட்டார். எல்லாம் ஓடியே போயிட்டான், எல்லாம் ஓடியே போயிட்டான். ஓட்டு பொண்ணு இவனை மாறி சின்ன மாரிங்கிறவனை ஒருத்தனை ஒரு அடி என்கவுண்டர் போட்டார். அதுக்கப்புறம் பெரிய ரவுடிகள்லாம் ஓடிடுச்சு, மாறியே போட்டாங்கப்பா, சின்ன மாதிரி காலிப்பானா, அப்போ நம்மெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அதனால் என்கவுண்டருங்கிறது வந்து யாருக்கு எதிராக உபயோகப்படுத்தப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கணும். செத்தவன் கொலை வழக்கோ இல்லை மோசமான வழக்குகளோ, பாலியல் பலாத்கார வழக்கு, இந்த மாதிரி மோசமான வழக்குகள் அவன் மேலே இருக்கா, நிறைய வழக்குகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அவன் ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர், மோசமான ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னால் நம்ம அமைதியாக இருந்துறது தான் சமுதாயத்துக்கு நல்லது.
இல்ல அப்பன்னா சார் சட்டம்னு ஒண்ணு இருக்கு.
ஏன்னு கேட்டிங்கன்னா சட்டம்,
நீங்க என்கவுண்டர் மூலமா தான் நாங்க இதை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு காவல்துறை, அடுத்து ஜுடிஷியல்ங்கிற வளையமே தேவையில்லையே.
அதாவது
39 வழக்கு அவர் மேல இருக்கு சீசிங் ராஜா மேலன்னா 39 வழக்கு வர்ற வரைக்கும் விட்டுட்டு தானே நீங்க கடைசியா என்கவுண்டர் போடுறீங்க.
சட்டத்தை நிறைவேற்றுறது காவல்துறை மட்டும்தான் நினைக்கிறீங்களா? நீதித்துறைக்கு அந்த சட்டத்தை நிறைவேற்றுறது இருக்குல்ல. பெரிய பெரிய வக்கீல்கள்லாம் அந்த கொலையாளிகளுக்கு ஆஜராகி பெயில் எடுக்கிறாங்களே, அப்போ அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாலும் 3 மாதத்தில் பெயில் எடுத்து வெளியில் விட்டுடுறாங்களே, அப்போ அவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது அவங்க உணர்றாங்களா? அப்போ என்ன ஆகும்? காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை வரும். ரெண்டாவது, இவர்களுக்கெல்லாம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு சாட்சிகளை கொண்டு போனால் சாட்சி ஓடி போயிடுறானே, அப்போ அவன் ஒவ்வொரு கொலை வழக்குலையும் விடுதலை ஆகுறானே. ஒவ்வொரு வக்கீல் குற்றவாளிட்டையும் கேளுங்க, ரவுடிட்ட எத்தனை கொலைடா பண்ணேன் சார்? 10 பண்ணுன்னு 8ல் வெளியில் வந்துட்டாம்மா. இந்த 8ல் அவன் எப்படி வெளியில் வந்தான்?
அவனுக்கு எதிராக நீங்கள் கொண்டு போய் நிரூபித்தாலும் ஓடிடுறாங்க எல்லாருமே. வழக்கறிஞர்கள் மனசாட்சி பார்க்கறது இல்லையே, பெயில் எடுத்து விடுறாங்களே இந்த மாதிரி இவங்களை. ஏன்னா அவனை எதிர்த்து விட்டால் 10 லட்சம் 15 20 லட்சம்னு பணம் கிடைக்கும். இப்படி ஒரு சூழ்நிலை போகும்போது நீதித்துறையில் இருக்கிறவங்களில் ஒரு சிலர் பொறுப்புகளை உணர்வதில்லை. போலி வழக்கறிஞர் பூரா வந்துட்டான். இதில் கொலை பண்ணவனில் நிறைய பேர் போலி வழக்கறிஞர். அஞ்சலை யாரோ ஒரு அதிமுக ஒரு லேடி, அதை இப்போ இந்த கொலையில் கைது பண்ணியிருக்காங்க. அதை கேட்டால் வழக்கறிஞர் அப்படிங்குது. அஸ்வத்தமன் கொலை பண்ணதுக்கு மெயின் இது. அவனுக்கு அந்த ஆளு கேளுங்க, வழக்கறிஞருங்கிறான். எல்லாம் டூப்ளிகேட் டிகிரியை வாங்கி இங்கே வந்துட்டு இது ஒரு பெரிய கூட்டம், மாஃபியா கூட்டம் வந்து குற்றவாளிகளோட சேர்ந்துக்கிட்டு இவர்களே குற்றத்தை பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரங்கும் போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுறதுல வந்து பல பிரச்சனைகள் உண்டு. நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது என்ன சார் போலீஸு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுப்பது என்பது போலீஸ் கையில் மட்டும் இல்லையே, நீதித்துறை கையிலேயும் தானே இருக்குது. எத்தனை கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் கூலிப்படைகளை பெயிலில் விட்டுறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலும் அவன் கூலிப்படைன்னு தெரிஞ்சால் பெயிலில் விடக்கூடாதுல்ல. நீதிமன்றங்கள் 3 மாதம் ஆகிட்டானா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல, இல்லை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு 2 வருஷம் அவன் வெளியில் விடுன்னு விடுறாங்கல்ல. அப்போ இந்த மாதிரி ஒரு கோஆப்ரேஷன் எல்லார்ட்டேருந்து கிடைக்காத போது காவல்துறை மட்டுமே சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுறதுக்கான வேலையை செய்யணுங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அப்பப்போ வந்து காவல்துறை பண்ணி இதை ஒடுக்கிறது வந்து அந்த காலத்திலேருந்து நடக்கிற விஷயம். அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால தான் என்னுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியில் விடுறவன் யார், வெளியில் நம்ம வந்து இது சாகுறவன் யார், அவனை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க. 21 வயசு, 18 வயசுலேருந்து 21 வயசு வரை பசங்களெல்லாம் வச்சுருக்கான். 20,000 இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, இவன்கிட்ட ட்ரைனிங் ஆனோன்னா அவன் ஒரு தனி இதை ஆரம்பிக்கிறான். 20,000 30,000 கொடுத்தா தலையை தனியாக வெட்டிட்டு வந்துடுறான். அப்போ இவர்களுக்கு நீங்கள் ஜெயிலில் இவங்களை வச்சுருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? இப்போ Armstrong இதில் வச்சுருக்காங்கல்ல ஜெயிலில், இவங்க எல்லாத்துக்கும் ஜெயிலர் பயப்படுவார், ஜெயில் சூப்பரண்டு பயப்படுவார். ஏன்னா அவன் கொலைகாரன், கான்ட்ராக்ட் கில்லர்ஸ். அவங்களை எப்படி பயமுறுத்துவான் தெரியுமா? உள்ளே இருந்துக்கிட்டே உன் பையனை போட்டுருவா அப்படின்னு கேட்பான். அதோட ஜெயில் சூப்பரண்ட் ஆஃப் ஆயிடுவான். ஆனால் நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ் இவங்களை வச்சுக்கிறது ஜெயிலில் மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம்.
இப்போ அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கிறாங்கல்ல சார் Armstrong வழக்குல, இப்போ அவங்களுக்கெல்லாம் அங்கேருந்து உள்ளேருந்து ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் இருக்குதா இல்ல ஆஃப்ல இருக்காங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக இருக்கும். இவங்களை பூரா தனித்தனி வேறு வேறு ஜெயிலில் அடைக்கணும்ல. நம்ம சிஸ்டம் அப்படி இல்லை. Armstrong வழக்கில் 15 பேர் என்னமோ கைது பண்ணியிருக்காங்க. 15 பேரும் ஒரே இதில் போடுவாங்க ஜெயிலில். உள்ளே இருந்துக்கிட்டே பேசுவான் அவன். இப்போ இந்த என்கவுண்டர்ல இருந்து மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் காவல்துறை எதை ஃபேஸ் பண்ணுவாங்கங்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த விஷயத்தில் மட்டும்தான் நம்ம காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதுவும் திருவேங்கடத்தை சுட்டதில் பண்ணக்கூடாது. யாரை காப்பாற்ற நானே கேட்டேன், யாரை காப்பாற்ற இந்த என்கவுண்டர்னு தான் கேட்டேன். அவன் தான் இதில் அவன் குற்றத்தை நிரூபித்து யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற தெரிகிற வரை நீங்கள் அவங்க என்கவுண்டர் போடக்கூடாது. இப்போ இந்த சீசிங் ராஜா சொன்னாங்கல்ல, சீசிங் ராஜா. சீசிங் ராஜா என்ன வேலைன்னுங்கிறீங்க? சீசிங்கிற பேர் இதுக்கு வந்தது. அதாவது யார் கடன் கொடுக்கணுமோ அவங்கள போய் மிரட்டுறது, எழுதி வாங்குறது, அவங்கள கொலை பண்ணுவேன்னு சொல்கிறது, பணத்தை வாங்கி கொடுத்து அதில் பர்சன்டேஜ் வாங்கிக்கிறது, இதைத்தான் அவன் செஞ்சுக்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரவுடித்தனம் பண்ணோன்னு முழு நேர ரவுடியாக மாறுறான். இப்போ அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸு, வெளியில் பங்களா, எத்தனை ஆந்திராவிலலாம் அவனுக்கு வீடுகள் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி செய்தி வருது. இப்படி ஒரு கொலையையும் ரவுடித்தனத்தையும் செய்கிறவன் வந்து மிகப்பெரிய பணக்காரனாக உருவாக்கிட்டு இருந்தானா அவனை வளர விட்டுக்கிட்டு இருக்கோம்ல. அப்போ இந்த சமுதாயத்தில் இந்த ஆபத்து வந்து மக்களுக்கு இருக்குல்ல, பொதுமக்கள் யாரை வேணாலும் அடிப்பான்ல. அதுவும் இவங்கெல்லாம் வந்து அரசியல் ஒவ்வொருத்தரையும் பாருங்கள், ஒரு கட்சியில் தான் இருக்கான். அதில் பாருங்கள், பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்காங்க, காங்கிரஸில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க, திமுகவில் இருக்காங்க. அப்போ இவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கிறது வந்து யார்? அரசியல். எந்த அரசியல்வாதியாச்சும் தன்னுடைய சமூக பொறுப்பை உணர்றானா? இவங்களை வந்து கட்சியில் சேர்க்கலாமா? ஜெயிலுக்குள்ளே போய் பாருங்க, இவங்க பண்ணுற அட்டூழியத்தை அவ்வளோ பேரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குரூப்புக்குள்ளேயே கேஸ்ட் பிரிவெல்லாம் இருக்குது ஜெயிலுக்குள்ளே. அங்கே ஒரு தாதா மாதிரி ஒன்றை உருவாக்கி வச்சுக்கிட்டு இவங்க சொல்கிறது தான் சட்டம். இவங்களுக்கு ஜெயிலர்லேருந்து இவங்கள்லேருந்து ஜெயில் வார்டர்லேருந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குடும்பம், குழந்தை குட்டிகள் இருக்குது. இது மாதிரி பல விஷயங்களை ஆராய்ச்சி செய்து தான் குழம்பு இது என்கவுண்டர்னு முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா அந்த என்கவுண்டர் முடிஞ்சிருச்சு, போலீஸ்க்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா? 302 கொலை கேஸு போலீஸ் மேலே போடுவாங்க, ஹைகோர்ட்டு டைரக்ஷன். அந்த எஸ்ஐ மேலே கொலை கேஸ் போடணும். இப்போ அவர் இல்லை, இது கொலை இல்லை, இது நான் தற்காப்புக்காக தான் செஞ்சேன்னு நிரூபித்து அந்த கொலை கேஸை விட்டு வெளியில் வரணும். ஹியூமன் ரைட்ஸ்லேருந்து அவங்க மனைவிகள்லாம் இப்போ போய் கொடுத்துருவாங்க. அங்கேருந்து நிறைய என்கொயரி வரும். ஒரு என்கவுண்டர் போட்டாங்கன்னா காவல்துறை பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும். அவ்வளவு நமக்கு என்ன வந்தது, நம்ம ஏங்க இதெல்லாம் போய் வம்பு பண்ணோம், பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுவோம், வெளியில் வந்து கொலை பண்ணோம் அப்படின்னு நினச்சா அந்த பொறுப்புங்கிறது சமுதாயத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுறதுல பெரிய பிரச்சனை வந்து. இன்றைக்கி ஆன்டி ரவுடி கேங்குன்னு வச்சுருக்காங்க சிசிபியில். அது எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குன்னு பல பேருக்கும் தெரியாது. அவங்கெல்லாம் ஒழுங்காக இயங்கிக்கிட்டு இல்லைன்னா இந்த மாதிரி இதே வந்து உங்களுக்கு பண்ண முடியாது. ஏன்னா ஜெயிலுக்குள்ளேருந்து ஜெயில் விஜிலன்ஸ், ஜெயிலுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் வெளியில் இருப்பாங்க. ஜெயிலுக்குள்ளே ரவுடி என்ன பண்ணுறான், இப்போ ஒருத்தன் உள்ளே போயிட்டான், அவன் என்ன பிளான் பண்ணுறான், அவனுக்கு யாருக்கு நெட்வொர்க் இருக்குது, இதெல்லாம் பார்க்கக்கூடியது தான் ஆன்டி ரவுடி கேங்கு. இதெல்லாம் பார்த்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
இது இப்போ ஆக்டிவா இருக்கா சார்?
ஆமாம் ஆமாம், ஆக்டிவாக இருக்குது. இங்கேருந்து இவங்களே ஆன்டி ரவுடி கேங்கில் இருக்கிறவங்களே அவங்களுக்கு போலீஸுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பான், சில அக்யூஸ்டுங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்பான். அவனை வேணும்னே இவங்க ஒரு கேஸில் போட்டு ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. இன்னாரும் உள்ளே இருக்கான், அவனை நீ போய் ஃபுல்லாக கண்காணின்னு சொல்லி போலீஸ் இன்ஃபார்மர் உள்ளே போய் ஜெயிலில் உள்ளே போய் இவங்களை கவனித்து இவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு இவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. இவங்க ஃபோனை பூரா வாட்ச் பண்ணுவாங்க. கேங்ஸ்டர்ஸ் அத்தனை பேர் ஃபோனையும் வாட்ச் பண்ணுவாங்க. அவங்க மூவ்மெண்ட் எங்கெங்கே இருக்கான்னு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சென்னையிலேருந்து வெளியில் போகிறான்னா அவன் எங்கே போகிறான், ஆந்திராவுக்கு போகிறான்னா யாரை பார்க்க போகிறான், இதெல்லாம் பார்க்கக்கூடியது அந்த ஆன்டி ரவுடி கேங். அவங்க இல்லைன்னா இவங்களுடைய இது வந்து இன்னும் பயங்கரமான தலைவிரிச்சு ஆடும் அவர்களுடையது. அதனால் இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்ததுனால தான் நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு வெளியிலேருந்து பார்க்காதது தான் தெரியும். உள்ளுக்குள்ளே ஒரு காவல்துறை அதிகாரியாக நீங்கள் இருந்து இவங்க செய்கிற அக்கிரமத்தை உள்ளே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே ரத்தம் கொதிக்கும், ஐயோ உன்னை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ சென்ட் தாமஸ் மவுண்ட்டு இருக்கும்போது பொன்மாணிக்கவேலு எஸ்பியாக இருந்தார் இங்கே. அப்போ ஒரு டெக்காய்ட்டிக்கு நாங்கள் போனோம். டெக்காய்ட்டிங்கிறது வந்து உள்ளே பூந்து கண்மூடித்தனமாக தாக்கி கொள்ளையடிப்பது, அதுக்கு பேர் தான் டெக்காய்ட்டின்னு பேர். 5 பேருக்கு மேலே கொள்ளையர்கள் ஒன்றா வந்து தாக்குதல் பயந்து பண்ணி கொள்ளை அடிச்சுட்டு போனால் அதுதான் டெக்காய்ட்டி. அது ரொம்ப சீரியஸ் அஃபென்ஸ் அது. ராஜஸ்தானில் பவாரியா கேங்க் வந்து ஒரு கூட்டம், ஆந்திராவில் ஸ்டூவர்ட்புரம் கேங்க்குன்னு ஒரு கூட்டம். இவரெல்லாம் 80களில் தமிழ்நாட்டையே கலக்கினவங்க. இங்கே தமிழ்நாட்டில் உளுந்தூர்பேட்டை, உங்களுக்கு விழுப்புரம், அங்கே ஒரு கூட்டம் இருக்குது. இவங்கெல்லாம் டெக்காய்ட்டி எக்ஸ்பர்ட்ஸ். இவங்க பண்ணுற கொலைகள்லாம் நீங்கள் உள்ளே வந்துட்டு கொள்ளையடிச்சுட்டு போயிடலாம்ல, அப்படி பண்ண மாட்டான். ஆள் இருக்கிற வீட்டில் வந்து தான் கொள்ளையடிப்பான். உள்ளே வந்தவங்களை கண்மண் தெரியாமல் அடித்து நொறுக்குவான். பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணுவான். இதெல்லாம் பொன்மாணிக்க இது பண்ணும்போது துரைப்பாக்கத்தில் ஒரு கேஸ் இருக்கும்போது நான் வந்து அந்த வழக்குக்கு போயிருந்தேன். அப்போ பொன்மாணிக்கவேலு வந்தார். அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன், இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி டெக்காய்ட்டிக்கு நாங்கள் உள்ளே போனோடனே கண்டுபிடிச்சிடணும், என்ன எம்ஓங்கிறத வச்சு இது எந்த கேங்குன்னு கண்டுபிடிச்சிடணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏவை கொலை பண்ணாங்கல்ல, ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏ கொலை பண்ணவங்கள ஸ்பாட்லேயே எந்த குரூப்புன்னு கண்டுபிடிச்சாச்சு. எப்படின்னா உள்ளே போகும்போது ஹிந்தி பேசினா, அவனுடைய இது வந்து மங்கிக்குள்ளா போட்டிருந்தான், கால் செருப்பு இது பண்ணான், அப்போ உடனே இவங்க நார்த் இந்தியன் கேங்கு தான், நார்த் இந்தியன்னா பவாரியாவாக இருக்கும் அப்படின்னு.
ஒரே மாதிரி பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றோம்.
அதே மாதிரி ஸ்டூவர்ட்புரம்னா அவங்க வேறு மாதிரி பண்ணுவாங்க. ஸ்டூவர்ட்புரம் வந்து தெரு லைட்டெல்லாம் உடைச்சிருவாங்க, பக்கத்து வீடுகளுக்கெல்லாம் வெளியில் தாப்பா போட்டுருவாங்க. இந்த மாதிரி இது இருந்தால் இது ஸ்டூவர்ட்புரம். நம்ம உளுந்தூர்பேட்டை இதுன்னு இருந்தால் அவங்க என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா லுங்கி கட்டிட்டு வருவான், லுங்கியை தலைக்கு தலப்பா கட்டிடுவான், அண்டர்வேரோட பேர் பாடியோடு வந்து அடிப்பான். ஸோ அந்த துரைப்பாக்கம் இதில் போகும்போது பேர் பாடியில் தலைக்கு லுங்கியை கட்டிட்டு உடம்புக்கு எண்ணெயும் தடவிக்குவான். பிடிச்சா யாரும் பிடிச்சா தப்பிச்சு போவான். அவங்க சொன்ன ஐடென்டிஃபிகேஷன் தமிழில் பேசுனாங்கும்போது இது உளுந்தூர்பேட்டை அண்டு விழுப்புரம் கேங் அப்படிங்கும்போது தரபுரா ரத்தமாக இருந்தது. ஒரு பெண்ணை வந்து அடிச்சுக்கிறாங்க. அப்போ புதுசாக திருமணமான ஒரு கல்யாண ஜோடி இருந்தாங்க. அப்போ பொன்மாணிக்கவேல் நிச்சயம் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருப்பான்னு அந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்கும்போது அந்த பொண்ணு அழுதுகிட்டே ஆமாங்கும்போது கேலண்டரில் போய் இன்னைக்கு 14, அடுத்த 14க்குள்ளே இவங்களை நான் வாங்கி இந்த குற்றத்துக்கு உரிய தண்டனை அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு 14ன்னு கட்டம் போட்டார். இதில் கரெக்டாக அடுத்த 14 நாள் 14ஆம் தேதி அவங்கள வந்து 7-8 பேரை பிடிச்சதில் பாலியல் பலாத்காரம் பண்ணி அடித்தான் பாருங்க, அந்த 4 பேரை மட்டும் என்கவுண்டர் பண்ணாங்க.
அப்போ நீங்கள் ஒரு அந்த ஸ்பாட்டில் குற்றம் நடந்த உடனே நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியை போய் பார்த்தீங்கன்னா ரத்தம் கொதிக்கும். பாதிக்கப்பட்டவங்களை நீங்கள் நேராக பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. காவல்துறை அதிகாரி பாதிக்கப்பட்டவங்களை பார்ப்பாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு ரத்தம், இவ்வளோ மோசமான கிரிமினலா இவன் நம்ம இதில் நாட்டில் குடியிருக்கானே, இவன் இருந்தால் இன்னும் எத்தனை பேர் இது மாதிரி பண்ணுவான். என்கவுண்டர்னா தான் பயப்படுவான். இவ்வளவு கொலைகளை பண்ணுறவன், இவ்வளவு உயிர் எடுக்கிறவன், தான் உயிர் போகுதுங்கும்போது இது பண்ணுவான். அதனால் இப்போ நம்ம இந்த சீசிங் பாபு வந்து சில பேர் என்னங்க என்கவுண்டர் இவன் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, சீசிங் பாபு 5 கொலை பண்ணார்ல, அந்த 5 விதவைகளையும் அவங்களுக்குள்ள குழந்தைகளையும் உங்களை போய் காமிச்சு அவங்ககிட்ட பேச விட்டால் அப்போ தான் உங்களுக்கே ரத்தம் கொதிக்கும். நல்லவர்கள் செத்தது நல்லவர்களா? ஏற்கனவே 5 கொலைகளை 5 உயிர்களை பறிச்சவன் தானே அவன். 2001 12 பேர் சுட்டான். இதில் அதில் 11 பேர் ரவுடி, ஒரே ஒருத்தன் மட்டும் வீட்டில் திருடுறவன். நான் உள்ளே இருக்கும்போதே அதை எதிர்த்தேன். ஏன் அதை இது பண்ணான்னா, அவன் ஒரு 400 சவரன் எடுத்துட்டான். அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாப்புல, இந்த கூட்டத்தோடு சேர்ந்து இவனையும் சொல்லிட்டான் கொண்டுட்டான். அந்த 400 சவரன் இவன்கிட்ட இருந்து நம்ம பறிமுதல் செஞ்சதுக்கு இவன் தான் சாட்சின்ட்டு தப்பு பண்ணான். அதை நான் அப்போவே எதிர்த்து பத்திரிகைகளுக்கெல்லாம் கொடுத்தேன். ஸோ எல்லோருக்குமே ஒரு கடமைன்னு இருக்குது. தப்பு செய்யாதவனை இல்லை ஒரு சாதாரணவனெல்லாம் என்கவுண்டர் போட்டாங்கன்னா அவங்களை விடவே காவல்துறைக்கு நாம் எதிரிகளாக மாற வேண்டும். அதே ரவுடிகளை மோசமானவர்களை என்கவுண்டர் போட்டாங்கன்னா காவல்துறைக்கு நம்ம நண்பர்களாயிரணும். நான் அவங்க செஞ்சதை வந்து பாராட்டக்கூடிய மனப்பான்மை இல்லைனாலும் அவர்களை குற்றம் சொல்லாதீர்கள். காரணம், பல பணி பிரச்சனைகளுக்கு இடையில் அவங்க அதை பண்ணுறாங்க. இதை பண்ணலைன்னா தமிழ்நாட்டில் யாருமே குடியிருக்க முடியாது. பெரிய கேங் இருந்துச்சு. சென்னையில் மட்டும் இல்லை, தூத்துக்குடியில் ஒரு பெரிய கேங் இருக்குது, சவுத்துலலாம் மதுரை சைடெலாம் பெரிய பெரிய கேங் இருக்குது. இவங்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கிறது நம்மளை சுட்டுருவாங்கிற ஒரே இதில் தான் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை கட்டவிழ்த்து விட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து யாருமே குடியிருக்க முடியாது அந்த அளவுக்கு.
இப்போ அடுத்தடுத்து என்கவுண்டர் இப்போ வருமா சார்?
ஆமாம், தேவைக்கேற்ற வழி தானே, பிளானிங்கிறது இல்லை.
என்கவுண்டர் பண்றதுக்கு
இப்போ தேவைக்கேற்ற
இல்லை அடுத்து இப்போ நிறைய கூட்டம் இருக்கு. நீங்க சொல்றீங்க கேங் கேங்கா இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு காக்காத்தோப்பு பாலாஜியும் ரவுடி சீசிங் ராஜாவும், அடுத்து இந்த கேங் லீடரு இவங்க இதெல்லாம் என்கவுண்டர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே வந்தவங்களை தான் இப்போ டார்கெட் பண்ணுறாங்க. இந்த விசாரணை வளையத்தில் இல்லாதவங்களே இனி தனியாக இது கூட அவங்களுக்கு என்ன தெரியுமா, இப்படி பண்ணுனா எல்லாம் ஓடிடுவாங்கிறது தான். இப்போ இந்த என்கவுண்டர் 2 என்கவுண்டர் போட்டோன்னே நிறைய ரவுடிகள் உங்களுக்கு வெளியில் தெரியாது வந்து சரண்டர் ஆகிட்டான், ஆயுதங்களெல்லாம் கொடுத்துட்டான் காவல்துறையில், இன்னுமே நாங்கள் பண்ண மாட்டோம்னு கொடுத்தான். லிஸ்ட் இருக்குல்ல இங்கே. ஸோ அவங்க வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க, ஒழுங்காக போயிருங்க, இது இல்லைன்னா உங்களையும் இப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல நிறைய பேர் கொஞ்ச நாளில் பாருங்கள் வெளி மாநிலத்துக்கு போயிடுவாங்க அவங்கெல்லாம். ஸோ வெளி மாநிலத்துக்கு இதுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சுட்டு அவங்கள இன்ஆக்டிவ் ஆக்கி வச்சுருக்கணும். ஆனால் எந்த நேரமும் அவன் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பான். போலீஸ் வந்து இன்ஆக்டிவ் ஆகிட்டாங்கன்னா உள்ளே வந்துடுவான்.
இப்போ ஒரு கமிஷனராக ஒரு நல்ல மனிதரை, ரொம்ப சாஃப்டானவரை போட்டீங்கன்னு வைங்க, அவன் பார்ப்பான், யாரா கமிஷனர், ஓ இவரா, இவர் நல்லவரா, இவர் ஒன்றும் கண்டுக்க மாட்டாரான்னு உள்ள வந்துடும். ஸோ கமிஷனர் போஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு பயமும் அப்படிங்கிறது இருக்கணும். டிஜி இல்லைன்னா டிஜிபிலேயாச்சும் ஒரு பயம் கொடுக்கக்கூடிய ஒரு நபரை போடணும். அப்போ தான் அங்கே ரவுடி அடங்குவான்.
சரி, இப்ப சம்போ செந்தில் எப்ப பிடிக்குப்பாங்க சார்?
பிடிச்சிருவாங்க. சம்போ செந்தில் வந்து அவனே வந்து சரண்டர் ஆயிடுவான். இப்போ அவன் வந்துக்கிட்டு காவல்துறையிட்ட எதிர்பார்க்குறது அவன் வந்து என்கவுண்டர் பண்ணக்கூடாது, நான் வந்து சரண்டர். ஏன்னா சம்போ செந்தில் என்கவுண்டர் பண்ணலைன்னா வருவான், உள்ளே போவான், ஜாமீனில் வருவான், மறுபடியும் ஆரம்பிப்பான். வீரமணின்னு ஒருத்தர் இருந்தார், கார்த்திக்னு சினிமா நடிகர், அவர் ஏதோ பணம் கொடுக்கணும்னு கடத்தி கொண்டு போய் கப்பலில் வச்சதா செய்தி வந்ததா இல்லையா? அப்போ சினிமாக்குள்ளேயே உள்ளே பூந்துருவான். ஜெயலலிதா அவங்களுக்கும் அவர் அதிமுக, ஜெயலலிதா வந்தாங்க, போடுனாங்க. சொன்ன மேடம் உங்கள் கட்சி என் கட்சியாவது மண்ணாங்கிட்ட போடு அவனை அப்படின்ட்டு. இந்த ஒருத்தன் இருந்துக்கிட்டு இவ்வளோ கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை எப்படி வேடிக்கை பார்க்குறது அப்படின்னு. சில பிரான்ச் வச்சு ஜெயலலிதா மாதிரி சீஃப் மினிஸ்டர் அவங்களே போட்டுருவாங்க. மற்ற சிஎம்ங்கெல்லாம் பயப்படுவாங்க, என்னென்னது போலீஸ் வேலை, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. அவங்க ரவுடியா அடிங்க போடுங்க, கட்சிக்காரனா பரவாயில்ல அடிங்க அப்படிம்பாங்க.
சார், இப்போ இந்த காவல்துறையில இதுல ஏதாவது ஒரு பேர் வச்சு இந்த ப்ராசஸ் பண்றாங்களா?
அப்படி
ஏதாவது ஆப்ரேஷன் மாதிரி ஃபுல் ஃபிளெஜ்ல இறங்கணும் அப்படின்னு
இல்லை, ஆப்ரேஷன் என்ன, என்கவுண்டர் அப்படின்ட்டு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா லீடிங் ரவுடிஸ் யார் யார், ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறவங்க யார் யார் அப்படின்னு வச்சு விஜயகுமார் இதில் அப்படி தான் பண்ணான். இப்போ அவர் அருண் இதில் பண்ணுறது அப்படி இல்லை, இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்கள பிடிக்கிறாரு, அதில் சம்மந்தப்பட்ட ரவுடிகளுக்கு தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனி மறுபடியும் பொதுவான கூலிப்படைகள் யாருன்னு இன்னும் எடுக்க ஆரம்பிக்கலை. இது முடிஞ்சு எடுத்தாங்கன்னா பொதுவான கூலிப்படையாலும் இதே மாதிரி செலக்ட் பண்ணி அடித்தோம்.
எடுப்பாங்களா இல்ல இதோட முடிச்சுக்குவாங்களா?
இல்லை எடுப்பாங்க.
இந்த கேஸை இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்குல்ல.
எனக்கு இந்த எப்போவுமே டிஎம்கே ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கும். எனக்கு உண்மையிலேயே இந்த விஷயத்தில் திமுகவை ஸ்டாலினை இந்த விஷயத்தில் பாராட்டுறேன். கமிஷனருக்கு சரியான ஆள் போட்டிருக்காரு. அப்போ போட்டுட்டு அவர் தலையிடக்கூடாது, அதுதான் மெயின். அவங்க தலையிடுற மாதிரி தெரியலை. இப்படி தான் இருக்கணும் ஆட்சின்னா. நீங்கள் உங்கள் கட்சியிலேயே குற்றவாளி இருக்கான், ஆனால் நீங்கள் வந்து குற்ற இதை வந்து தண்டனை வந்து விடுங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ திருச்சி எஸ்பி வருண்குமார் கூட ஓப்பனாக அறிக்கை விட்டுருக்காரு, I am waiting அப்படிங்கிறாரு. யார் யார் தப்பு பண்ணுறா, யார் யார் குழு இது பண்ணி நிலத்தை அபகரித்தான், எல்லாத்தையும் வாங்க கொடுங்க அப்படிங்க. அந்த அளவுக்கு காவல்துறையை சுதந்திரமாக விடணும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஒரு நீதித்துறை, காவல்துறை, அரசியல்வாதிகள் நீங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒன்றுபட்டு இது பண்ணால் தான் அந்த ரவுடிகளெல்லாம் ஒழிக்க முடியும். அப்போ என்கவுண்டருக்கே அவசியம் இருக்காது.
கண்டிப்பா
அதனால் இது பண்ணுற வரை என்கவுண்டருங்கிறது அவசியம். அப்படி
கண்டிப்பா குற்றங்கள் குறையணும், மக்கள் வந்து சுதந்திரமா நடமாடணும், அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆமாம்,
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.